கௌரவ சபாநாயகர் அவர்களே நான் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கௌரவ கினிதும சுனில் செனவி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று ஆறாம் இன்று பாராளுமன்ற நிலையர் ஏற்களை இருபத்தேழு ரெண்டின் கீழ் கேட்பதற்கு என்னுடைய முதலாவது கேள்வி யாழ்ப்பாணம் பலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தைட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திச ராஜமக விஹாரை விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா இரண்டாவது கேள்வி அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள உறத்தாழ இருபது பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா இவ்விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க காணி சுயரிப்பு சட்டத்தின் லேண்ட் அக்யூசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டுள்ளதா அவ்வாறு சுவீகரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்பட்டது என்பதனையும் அமைச்சர் அறிய தருவாரா ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என்பதனை அமைச்சர் அறிவாரா அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது பிகாரை அமைப்பதற்கென சுயரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதனை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா தங்களது காணியினை தங்களிடம் கையளிக்குமாறு போராடி வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசனுடைய தீர்வு என்ன என்பதை அமைச்சர் அறியத் தருவாரா கரு கதாநாயகத்துமணி කල් ඉල්ලා සිටිනවා මක් නිසාද ඉඩම් අමාත්‍යංශය ඇතුළ ආයතන කපෙකින් තොරතුරු ලබාගත යුතු ැවින් පරිපූර්ණ පිරක් ලබදීමට එකඟ වෙනවා. කරුමන්ත තුමා පම ගෞරව සභානයරවර්ගේ ඒත් කැනවේ නාන්න රැන්ඩති ඉරපතිකයින්දිී රැන්ඩ අන්දාම්දිියදී. நீர்பாசன மற்றும் கால்நடை கமத்தொழில் அமைச்சரை கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு விடை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு இருபத்தேழாம் தேதி கேட்ட கர்ஷன நாணயக்கார அவர்களிடம் கேட்ட சிறை கைதிகள் தொடர்பான கேள்விகளுக்கும் இதுவரையும் விடை கிடைக்கவில்லை இதோடு மூன்றாவது கேள்வி தயவு செய்து இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடையளிக்கும் பொழுது எனக்கு ஒரு திகதியை சொல்லி சரியான விடையை தருமாறு தயவாக கேட்கிறேன்